ஹாய், ஹலோ, வணக்கம். இப்போ நம்ம வீட்டில் மீன் குழம்பு தான் செய்ய போகிறோம். அதுக்கு தான் மீன் வாங்கிட்டு வந்து கழுவிட்டுருக்கேன். இது வந்து கெண்டை மீன், லோகு கெண்டை. இது வந்து உயிரோடு உள்ளது தான். இது உயிரோடு உள்ள மீனை அவங்களே வெட்டி வெட்டி கொடுத்துருவாங்க. நம்ம வந்து க்ளீன் பண்ணிக்க வேண்டியதான். ஃப்ரெஷ்ஷாக கட் பண்ணி கொடுத்துருவாங்க. மீன் பாருங்கள் எப்படி பார்க்கும்போது எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக சூப்பராக இருக்குன்னு. இது மண் சட்டியில் போட்டு நல்லா உப்பு போட்டு உரசுனிங்கன்னா சூப்பராக இருக்கும். நான் அப்படி தான் உப்பு போட்டு உரசி கழுவிட்டுருக்கேன். இப்போ இது நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு நல்லா 3 தடவை 4 தடவை கழுவணும். மண்டையெல்லாம் நல்லா கையை விட்டு கழுவி எடுத்துகிட்டு அப்புறம் நம்ம மசாலா போட்டு வறுக்கணும், குழம்பு வைக்கணும். இப்போ நான் வந்து பின்னாடி தான் உட்காந்து கழுவிட்டுருக்கேன். இந்த இது மீன் கழுவுறது வந்து நல்லா உரசி கழுவிடணும். இப்போ வந்து பீசஸ் எல்லாம் எடுத்து நான் கொஞ்சம் வறுக்கிறதுக்கு மசாலா போடுறேன். இப்போ இதில் என்னெல்லாம் போட்டிருக்கேன்னா உப்புத்தூள், தனி மிளகாத்தூள், மஞ்சள் தூள், அப்புறம் கொஞ்சம் இஞ்சி மிளகு லைட்டாக, அவ்வளோதான் அதில் போட்டிருக்கேன். இதை நல்லா பெசரிட்டு ஒரு 10 நிமிஷம் ஊறட்டும். அப்போ வறுத்துடலாம். ஒரு 10 நிமிஷம் ஊறினா தான் வந்து உங்களுக்கு அந்த மசாலா வந்து உப்பெல்லாம் அதில் சாரும். அதுக்கு தான் இப்போ கடாயை வச்சுட்டு வறுத்துடலாம். கடாயில் ஓரளவு எண்ணெய் ஒரு அரை பீஸ் முழுகிற அளவுக்கு எண்ணெய் வச்சா போதும், ஃபுல்லாகவும் வைக்க தேவையில்ல. ஆனால் எண்ணெய் இல்லாமல் தோசைகள்லேயே சில பேர் வறுக்கிறாங்க. நான் வந்து இப்படி தான் வறுப்பேன். கொஞ்சம் எண்ணெய் வச்சு தான் அதில் போட்டு எடுப்பேன். நல்லா முருகலாக வறுந்து வந்துடும். இந்த மாதிரி வறுத்தா தான் எங்களுக்கு பிடிக்கும். எண்ணெய் நம்ம தோசைகளில் வறுக்கிறப்போ அது நிறைய எண்ணெயை உறிஞ்சிற மாதிரி தெரியுது. அந்த எண்ணெய் அதிலேயே இருக்குது, ஃபில்ட்ராகி வராமல். நம்ம இப்படி வறுத்தோன்னா ஓரளவு ஃபில்ட்ராகி வந்துடுது. அதுக்காக தான் நான் இந்த மாதிரி கொஞ்சம் எண்ணெய் வச்சுட்டு வறுக்கிறது. இப்போ அடுத்தது குழம்பு வைக்கிறதுக்கு புளியும் கொஞ்சம் கரைச்சிடலாம். அடுத்தது குழம்பு ரெடி பண்ணிடலாம். புளி ஒரு 2 எலுமிச்சம்பழம் அளவு ஊற வச்சுருக்கேன். ஏன்னா நான் கொஞ்சம் குழம்பு நிறையா தான் வைக்கிறேன். அதுக்கு நான் வந்து கலந்து அரைச்ச மிளகாத்தூள், தனி மிளகாத்தூள். நம்ம யூஸ்வலாக குழம்புக்கு மிளகா, தனியா எல்லாம் ஜாமான்லாம் போட்டு அரைச்ச மிளகாத்தூள். இந்த அது மீன் குழம்புனால காரம் பத்தாது, அதனால் நான் கொஞ்சம் தனி மிளகாத்தூளும் கலந்துருக்கேன். அப்புறம் கொஞ்சம் தேங்காயும் அரைச்சி ஊற்றுவேன். எல்லாத்தையும் சேர்த்து ஃபஸ்ட்டு குழம்ப கூட்டிடலாம். கூட்டி ஒரு பக்கம் வச்சுட்டு மீனை ஃபுல்லாக வறுத்துட்டு நான் அந்த மீன் வறுத்துட்டு அந்த எண்ணெயிலே தான் இன்றைக்கி நான் தாளிக்க போகிறேன். ஏன்னா நான் மீதி எண்ணெய் வச்சுட்டு போனேன்னா எனக்கு வீணாக போயிடாது. அதனால் அந்த எண்ணெயிலே தாளிச்சிட போகிறேன். கூட்டின குழம்பு உப்பெல்லாம் போட்டு ஒரு பக்கம் அடுப்பில் வச்சுட்டேன். அது கொதிச்சுக்கிட்டே இருக்கட்டும். இப்போ கருவேப்பிலை, வெங்காயம், தக்காளி, அப்புறம் வந்து இது கருவடாம் போட்டோமா அதுதான் போட்டு தாளிச்சிட்ருக்கேன். அது மீன் குழம்புக்கெல்லாம் கருவடாகம் போட்டு வடாகம் போடுறோம்ல, அது போட்டு தாளிச்சோன்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக சூப்பராக இருக்குது. இப்போ அதில் தக்காளியும் போட்டுட்டேன். தக்காளி, கருவேப்பிலை எல்லாமே போட்டு நல்லா வதக்கி விட்டுறலாம். இந்த பாருங்கள், இந்த மாதிரி கரையிற அளவுக்கு வதக்கிடணும். பழம் வந்து தெரியக்கூடாது, அந்த அளவுக்கு வதக்கி விட்டுறணும்.
அப்போ தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ பக்கத்துலேயே நான் அந்த குழம்பு கொதிக்கவே ஆரம்பிச்சுட்டு கூட்டி வச்ச குழம்பு அதில் எடுத்து ஊற்றிடலாம். ஊற்றிட்டு நல்லா கொதிக்கட்டும். எல்லாம் ஒன்று சேர்ந்து நான் தேங்காயும் அரைச்சி ஊற்றினேன். அதை உங்களுக்கு நான் அதை காமிக்கல, விட்டுட்டேன். தேங்காய் சோம்பு அரைச்சி ஊற்றினேன். இப்போ மீன் இந்த பாருங்க குழம்புல போட எடுத்து வச்சுருக்கேன். இது மாங்காய், ஒட்டு மாங்காய், இது இதையும் போட்டோன்னா நல்லா சூப்பராக வாசனையாக இருக்கும். போட்டு மீனெல்லாம் போட்டு குழம்பு வச்சாச்சு. இப்போ சாப்பிட உட்காந்தாச்சு. சாதம் வச்சுட்டு இலையில இது பீசஸ்லாம் வச்சு சாப்பிடவும் உட்காந்தாச்சு. இதே மெத்தடில் நீங்களும் குழம்பு செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். தேங்காய் அரைச்சி ஊற்றி செஞ்சிங்கன்னா, தேங்காய் சோம்பு அரைச்சி ஊற்றுனீங்கன்னா அவ்வளோ ஒரு ருசியாக இருக்கும். அதுவும் உயிர் மீன் வாங்கி செஞ்சு பாருங்கள், செமையாக இருக்கும். கெண்டை மீன் அதை விட இன்னும் விரால் மீன் கிடச்சா அதை விட சூப்பராக இருக்கும். இதே மெத்தடில் நீங்களும் செஞ்சு பாருங்கள். என்னோடய வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் ரொம்ப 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 நன்றி. எல்லாருமே என்னோடய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.